இந்த சீனில் சரிதா அவங்களோட ட்ரெஸ் கிழிஞ்சிருக்கும். இதை பார்த்தோன்னே ரஜினி சார் கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போவார். சரிதா அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஏன் இப்படி ரஜினி ஓடுறாருன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. ரஜினி சார் அந்த நடுராத்திரியில் ஒரு கடையை தேடி போவார். அது ஒரு துணி கடையாக இருக்கும். அந்த கடை மூடியும் இருக்கும். கடை மூடி இருக்கிறத பார்த்து ரஜினி சார் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடையை உடைக்க ட்ரை பண்ணுவார். கொஞ்சம் கொஞ்சமாக பூட்டை இழுத்து கடையை திறந்துருவார். அதை பார்த்த உடனே எல்லாருமே அங்கே சுற்றி இருக்கிறவங்க வந்து அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரஜினி சார் சரியான தொழில் பண்ணியிருக்க மாட்டார். திருடுறது, மற்றவங்களை அடிச்சு பழிக்கிறது வேலையை தான் பண்ணியிருப்பாரு. அதனால இவர் திருடு தான் வந்தான்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. ரஜினி சார் தன்னுடைய தப்பெல்லாம் உணர்ந்து திருந்தி வாழணுன்றதுனால அந்த புடவைக்கான காசு அங்கே வச்சுட்டு தான் அந்த புடவை எடுத்திருப்பாரு. இது தெரியாம ரஜினி சாரை போட்டு பயங்கரமாக அடிச்சிருவாங்க. புடவை எடுத்துக்கிட்டு சரிதாவை பார்க்க ஓடோடி அந்த தெருக்கு வருவார். வீட்டுக்குள்ளே வந்தோடனே சரிதா அதே கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோட இருப்பாங்க. ரஜினி சார் சரிதா கிட்ட வந்து இந்த உனக்காக ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கொடுப்பாரு. சரிதா அந்த புடவையை பார்க்காம ஏன் இப்படி அடிபட்டிருக்கு, என்ன ஆச்சு உங்களுக்குன்னு கேட்பாங்க. அப்போது இல்லை, நான் பழையபடி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நான் திருட தான் வந்தேன்னு எல்லாரும் போட்டு என்ன அடி அடி அடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த புடவைக்கான காசை நான் அங்கேயே வச்சுட்டேன்னு சொல்லிட்டு அவ்வளோ வெகுளித்தனமாக ரஜினி சார் சொல்லுவார். இதை பார்த்தோன்னே சரிதா அவங்க ஒன்றும் புரியாம.